ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சிம்மராசி நண்பர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் சிம்மராசி அன்பர்களுடைய கிரக அமைப்புகளின் அடிப்படையில் வருடம் முழுவதும் அடையக்கூடிய பலன்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கும் பொழுது நம்மளால் ஒரு சில விஷயங்களுக்கு எச்சரிக்கையாக வந்து இருக்க முடியும். இது போல் எதிர்கால தேவைகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கக்கூடிய ஜோதிடத்தெல்லாம் யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்கவங்கள மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க சிம்மராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சிம்மம் ராசி. சிம்மராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய நபராக தான் காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா முன்வைத்த காலை எந்த ஒரு காரணத்துக்காகவும் பின் வைக்க மாட்டாங்க. ஸோ வெற்றிகரமாக வந்து செயல்படக்கூடிய அன்பர்களாக காணப்படக்கூடிய இவர்களுக்கு காரிய ஜெயம் காண்பதில் ரொம்பவே வல்லவர்களாகவும் வந்து இருப்பாங்க. மேலும் இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடந்த காலத்தை காட்டிலும் இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கும். அதாவது உங்களுடைய ராசிக்கு சந்திரன் 5வது வீட்டில் இருக்கக்கூடிய நிலையில தான் புத்தாண்டானது பிறந்திருக்கு. ஸோ அடிப்படை வசதி வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக வருமானத்தை நீங்கள் உயர்ந்த அளவில் வந்து பார்ப்பீங்க. வருமானத்தை உயர்த்தணும் அப்படின்னா அதற்கு அதிகமாக வந்து உழைக்கணும். அதிகமாக உழைக்கக்கூடிய ஆண்டுன்னு கூட சொல்லலாம். புதிய வகையில் நிறைய சிந்தனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். மேலும் இந்த ஆண்டு வருங்கால திட்டங்கள் பலவும் நிறைவேறக்கூடிய சாதுரியமான ஒரு ஆண்டாவே காணப்படுது. ஏன்னா இந்த வருடத்தில் உங்களுடைய சாதுரியமான பேச்சாலும் சமயோஜித புத்தியாலும் பழைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க முடியும். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டில் கண்டிப்பாக அதற்கும் அந்த பாக்கியமும் கிடைக்கும். பிள்ளைகளால் நிறைய உறவினர்களுடைய மத்தியில் உங்களுடைய அந்தஸ்து அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடன் பிரச்சனையில் வந்து சூழ்ந்திருப்பீங்க. ஸோ கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த 2025ஆம் ஆண்டில் உங்களுடைய கடன் பிரச்சனையில் ஒரு பகுதி கண்டிப்பாக வந்து தீர்ந்துடும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாட்களில் உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடியவங்களுடைய சுயரூபத்தை நீங்கள் இனி வந்து தெரிஞ்சுக்குவீங்க. சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுடைய சுயரூபங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்லதே நடக்கும். இது வரைக்கும் தடைப்பட்டு இருந்த கட்டிட வேலைகளை எல்லாம் இனி வரக்கூடிய ஆண்டில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். கண்டிப்பாக வந்து நல்லபடியாக நடக்கும். மேலும் வங்கியில் கடன்கள் எல்லாம் கேட்டிருக்கீங்க, அதற்கான உதவிகள் எல்லாம் கிடைக்காம இருக்குது அப்படின்னா இந்த ஆண்டில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அந்த வங்கி கடன் உதவிகள் எல்லாமே வந்து கிடைக்கும்.
மேலும் ஒரு சில அன்பர்களுக்கு பழைய வீட்டை இடித்துட்டு புதிய வீடு கட்டுவதற்கான யோக அமைப்புகளும் வந்து ஏற்படும். மேலும் 2025ஆம் ஆண்டாகிய இந்த வருடம் தொடங்கும் பொழுதே செவ்வாய் பகவான் உங்களுக்கு 12வது வீட்டில் வந்து காணப்படுறாரு. ஸோ 12ல் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில உங்களுக்கு சுப செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாகும். சகோதர சகோதரர்களால் அப்பப்போ ஒரு சில அலைச்சல்களும் டென்ஷனும் இருந்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலுமே கூட அவர்களால் உங்களுக்கு நிறைய ஆதாயமும் வந்து கிடைக்கும். ஸோ அவங்களுக்கு உதவி செய்வதில் எந்த விதமான தடைகளையும் வந்து ஏற்படுத்தாதீங்க. வழக்குகள் எல்லாமே வந்து அவசர முடிவுகளை எல்லாம் எடுக்காமல் நிதானத்தோடு யோசித்து முடிவெடுத்தீங்க அப்படின்னா வழக்கு அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடிவடையும். வழக்கறிஞர்களுடைய வழிகாட்டுதலின்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் வெற்றி உங்களுக்கே அமையும். மேலும் இந்த ஆண்டு சனி பகவான் 7ல் நின்று கண்டக சனியாக திகழக்கூடிய நிலையில கணவன் மனைவிக்குள்ள வீண் சந்தேகம், ஈகோ பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. ஸோ இது போன்ற நிலைகளால் உங்களுக்கு பிரிவுகள் அப்படிங்கிறது வரத்துக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குங்க. வாழ்க்கை துணைக்கு அதிக அளவு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு காணப்படுது. ஸோ முடிந்த அளவுக்கு இந்த ஆண்டில் பிரச்சனைகள் இல்லாமல் ஒருவரை ஒருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து போவது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கவனக்குறைவு மற்றும் மறதியின் காரணமாக விலையுயர்ந்த நகை, பணம், செல்போன் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் இழப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு இது போன்ற விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. முடிந்த அளவுக்கு வெளியில் எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிறதும் நல்லது தான். ஒருவேளை நீங்கள் வீட்டிலேயே வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட ரொம்பவே கவனமாகவும் பத்திரமாகவும் வச்சுக்கோங்க. இந்த ஆண்டு சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் யாருக்காகவும் சிபாரிசு செய்யாதீங்க. நயமாக பேசக்கூடிய அன்பர்களை எல்லாம் நம்பி நீங்கள் ஏமாறுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது போன்ற பேச்சுக்களை வந்து நம்ப வேண்டாம். எவ்வளவு பணம் உங்களுக்கு வந்தாலுமே கூட பண பற்றாக்குறை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்துகிட்டே தாங்க இருக்கும். இருந்தாலுமே கூட சமாளிக்கக்கூடிய அளவுக்கு திறமை உங்ககிட்ட இருக்குது, சமாளிக்க முடியும். ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வரைக்குமே உங்களுடைய ராசிக்கு 2வது வீட்டில் கேது பகவானும் 8ல் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக சின்ன சின்ன விபத்துக்களானது ஏற்படலாம். அதனால் வெளியில் போகும் பொழுது ரொம்பவே கவனமாக வந்து இருந்துக்கோங்க. நிறைய ஏமாற்றங்கள் அடைவீங்க, வீண் விரயங்கள் எல்லாம் ஏற்படலாம். ஸோ இது போல் இனம் தெரியாத கவலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துட்டு போகும். ஸோ அதனால் கவனமாக இருங்க. சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டில் மருத்துவ செலவுகள் மட்டும்தாங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதையெல்லாம் தடுப்பதற்கு என்ன வழிகள் இருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. மேலும் சின்னதாக ஒரு விஷயம் உங்களுக்கு தென்படுது அப்படின்னா கூட உடனடியாக மருத்துவர் அணுகி உங்களுக்கான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கும் பொழுது செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாகாமல் தடுக்க முடியும். மேலும் ஒரு சில அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாயை கிளறி வேடிக்கை பார்ப்பாங்க. அதனால் அதிகம் வந்து பேசாமல் இருக்கிறதே நல்லதுதான். பார்வை கோளாறு, பல்வலி, காது வலி மற்றும் கணுக்கால் வலி போன்றவை எல்லாம் வந்து செல்லலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தின் மீது அதீத கவனம் செலுத்தக்கூடிய ஆண்டாக 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. அடுத்ததாக ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு அப்புறமா, அதாவது அதுக்கப்புறம் வருடம் முடிகிற வரைக்குமே உங்கள் ராசிக்குள்ளேயே கேது பகவானும் ராசிக்கு 7வது வீட்டில் ராகு பகவானும் அமர்ந்திருப்பாங்க.
இதனால் கோவில் விசேஷங்களில் முன்னணி நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. மேலும் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் வந்து ஏற்படும். ஒரு சில அன்பர்களுக்கு திடீர் திடீரென பயணங்கள் போயிட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. இதனால் உங்களுக்கு தூக்கமானது குறையும். பொதுவாக யாரையும் எளிதில் வந்து நம்பி ஏமாறாதீங்க, கவனமாக இருங்க. ஒரு சில காரியங்களை நீங்களே முன்ன நின்று நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு தலைமை பண்பு அப்படிங்கிறது இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அதை செய்து முடித்து நீங்கள் நல்ல பேரும் வந்து எடுக்க முடியும். ஆனால் இந்த ஆண்டில் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு அந்யுன்யமான அமைப்பு தான். இந்த அமைப்பில் நிறைய சந்தேகங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிரிவு வரைக்குமே போகிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு கவனமாக இருங்க. அதே போல் வாழ்க்கை துணைவருக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு குறைபாடு இது போன்ற அளவில் ஏதாவது வகையில் வந்து பாதிப்பு அடையலாம். ஸோ அதனால் அவங்களையும் வந்து கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. வழக்குகளால் கூட நிறைய நெருக்கடிகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் இருந்து 10/5/2025 வரைக்குமே குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 10வது வீட்லேயே வந்து இருக்கிறாரு. ஸோ குரு பகவான் 10ல் இருக்கிறதுனால அடுக்கடுக்கான வேலைகளானது ஏற்படும். ஸோ இதனால் உங்களுக்கு அவதிக்குள்ளாகக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது. மறைமுகமாக அவமானங்கள் எல்லாம் வந்து போகும். ஸோ கௌரவம் குறைந்துடுமோ அப்படின்ற ஒரு அச்சமும் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஆனால் 11/5/2025க்கு அப்புறமா, அதாவது வருடம் முடிகிற வரைக்குமே குரு 11வது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் லாப வீட்டில் அமரக்கூடிய நிலையில் எங்கு சென்றாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பானது ஏற்படும். கல்வியாளர்களுடைய நட்பால் நீங்கள் ரொம்பவே தெளிவடைய ஆரம்பிப்பீங்க. ஒரு சில அன்பர்களுக்கு புதுசாக சொத்து வாங்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டி காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகி உங்களுக்கு இருவருக்கிடையே இருக்கக்கூடிய சந்தோஷம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய மகன்கள் அல்லது மகள்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வரன் அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு நிறுவனத்தில் உயர்கல்வி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. உத்தியோகம் இல்லாத அன்பர்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகமும் கிடைக்கும். மேலும் இந்த ஆண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு ஆடை ஆபரணங்கள் எல்லாம் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. பெரிய பதவிக்கு உங்களுடைய பெயர் பரிந்துரைக்கப்படும். அந்த அளவுக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது. மேலும் இந்த ஆண்டில் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளே முதலீடுகள் அப்படிங்கிறத அதிக அளவில் வந்து போட்டு சிக்கிக்காதீங்க. வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்துறதுக்காகவும் நீங்கள் லாபத்தை குறைந்து விற்பனை செய்ய வேண்டிய நிலையெல்லாம் வந்துடும். அதனால் வேலையாட்களால் பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது செஞ்சாலுமே நிதானமாக யோசித்து செய்கிறது நல்லது. மேலும் புதுசாக வரக்கூடிய அன்பர்கள் யாரையும் நம்பி அறிமுகம் இல்லாத வியாபாரத்தில் இறங்காதீங்க. மேலும் இந்த ஆண்டு உணவு, புரோக்கேஜ், கமிஷன்ஸ், எலக்ட்ரிக்கல்ஸ் வகைகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் பங்குதாரர்களுக்கும் நிறைய விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ கவனமாக இருக்கணும்.
அரசு துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா வேலையில் சக ஊழியர்களால் உங்களுடைய பெயர் கெடாமல் வந்து பார்த்துக்கோங்க. மேலும் ஒரு சிலருக்கு விருப்பம் இல்லாமல் இடமாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். இருந்தாலும் வருடத்தினுடைய பிற்பாதியில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். கணினி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இருந்தாலுமே புதிய பொறுப்புகள், ஊதிய உயர்வு இது எல்லாமே உங்களை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிப்படுத்தும். இந்த பதிவுல சிம்மராசி அன்பர்கள் 2025ஆம் ஆண்டு முழுவதும் அடையக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நம்ம சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.